கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 145ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய ஸ்தோத்திர சங்கீதத்திலே இவ்வாறாக எழுதுகிறார். நம் ஒவ்வொருவருக்கும் நாம் கூப்பிடும் போதெல்லாம் தேவன் நமக்கு சமீபமாய் இருக்க வேண்டும், தேவன் எனக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் தேவன் நம்மிடத்திலே உண்மையான உத்தம இருதயத்தோடு நாம் அவரை கூப்பிட வேண்டும் என்று விரும்புகிறார். ஏனென்றால் மனுபுத்திரரிலே உண்மையுள்ளவர்கள் குறைந்திருக்கிறார்கள் என்று வேதம் சொல்கிறது. இந்த கடைசி நாட்களிலே எங்கும் எதிலுமே நாம் உண்மையை பார்க்கவோ கேட்கவோ முடியவில்லை. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மிடத்திலே தேவன் இப்படிப்பட்ட உண்மையை எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் அவர் உண்மையுள்ள தேவன், பரிசுத்தமுள்ளவர், சத்தியமுள்ள தேவன். அவர் தம்முடைய வார்த்தையிலே உண்மையுள்ளவர். ஆகவேதான் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களிலே அவர் மிகவும் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். உபாகமம் 7:9 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயையும் காக்கிற உண்மையுள்ள தேவன் என்று வாசிக்கிறோம். நாம் உண்மையில்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தம்மை தாமே மறுதலிக்க மாட்டார் என்று 2 தீமோத்தேயுவிலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே தேவன் நமக்கு சொன்னதை நிறைவேற்றும் அளவும் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் மிகவும் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். நாம் எதை தேவனிடத்திலே பிரதிபலிக்கிறோம் என்பதை அவர் கவனிக்கிறார். நம்முடைய நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக தான் அவர் நமக்கு பதிலளிக்கிறவராயிருக்கிறார். ஆகவே நாம் உத்தம இருதயத்தோடு முழு மனதோடு தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு சமீபமாகவே இருக்கிறார். உண்மையாய் நடக்கிறவர்கள் அவருக்கு பிரியம் என்று நீதிமொழிகளிலே வாசிக்கிறோம். ஆகவே தேவனுடைய பார்வையிலே நாம் பிரியமாய் இருக்க வேண்டுமென்றால் நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். வேதத்திலே அநேகரை தேவன் பிரியமுள்ளவர்களாய் பார்த்தார். ஏனென்றால் அவர்களெல்லாம் தேவனுடைய பார்வையிலே உண்மையுள்ளவர்களாய் இருந்தார்கள். தாவீதை தேவன் உண்மையுள்ளவன் என்று சொல்கிறார். ஏனென்றால் சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்று அவன் கேட்கிறான் தேவனுடைய சமூகத்திலே. இப்படியாக எசேக்கியா, யோபு, அனனியா, மோசே என்று நாம் அநேகரை சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் மோசேயை குறித்து தேவன் சாட்சி கொடுக்கிறார். எண்ணாகமம் 12:7 என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் என்று சாட்சி கொடுக்கிறார். நாம் நம்மை குறித்து கொடுப்பது சாட்சி அல்ல, தேவன் நம்மை குறித்து கொடுப்பதுதான் உண்மையான சாட்சி. அங்கு ஆரோனும் மிரியாவும் மோசேக்கு விரோதமாக பேசுகிறார்கள். தேவன் எங்களிடத்தில் பேச மாட்டாரோ, மோசேயோடு மட்டும்தான் பேசுவாரோ என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதை கேட்ட தேவன் கோபம் கொள்ளுகிறார். 9ஆம் வசனத்திலே கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது என்று வாசிக்கிறோம். தேவன் மேலே பிரியமாயிருக்கிற உண்மையாயிருக்கிற ஜனத்தின் மேலே ஒரு வார்த்தை வருமானால் அவர்கள் மேலே தேவன் கோபம் கொள்ளுகிறவராயிருக்கிறார். ஆரோன் ஆசாரியன் மட்டும்தான், ஆனால் மோசே தீர்க்கதரிசி மட்டுமல்ல, என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அந்த மோசேயோடு மறைமுகமாய் அல்ல, முகமுகமாய் பிரத்யட்சமாய் பேசுகிறேன் என்று சொல்கிறார். ஒவ்வொரு நாளும் மோசே கர்த்தருடைய சாயலை காண்கிறான். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய சாயலை நாம் ஒவ்வொரு நாளும் காண வேண்டுமென்றால், கர்த்தருடைய சாயலிலே நாம் திருப்தியாக வேண்டுமென்றால் தேவனோடு முகமுகமாய் பேசுகிற அனுபவம் நமக்கு வேண்டும். இப்படிப்பட்ட அனுபவம் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே உண்மையுள்ளவர்களாய் திறந்த புத்தகமாய் இருக்கும் பொழுது தேவன் நாம் கூப்பிடும் போதெல்லாம் நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராகவே இருக்கிறார். நாம் கொஞ்சத்தில் உண்மை அல்ல, நம்முடைய வீட்டில் எங்கும் நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் மாத்திரமல்ல, நம்முடைய வார்த்தைகளிலே, சிந்தைகளிலே, பார்வைகளிலே, அன்பிலே நாம் தேவ சாயலை, உண்மையை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி நம்மளுடைய ஜீவகால பரியந்தம் தேவ சமூகத்திலே நாம் உண்மையாய் இருப்போமானால் அவர் நமக்கென்று வைத்த ஜீவ கிரீடத்தை நமக்கு தந்தருளுவார். ஆகவே உத்தம இருதயத்தோடு உண்மையோடு கூட தேவனை கூப்பிடுங்கள், அவர் உங்களுக்கு சமீபமாகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, உண்மையாய் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய பரிபூர்ண உன்னதமான ஆண்டவர் ஆசீர்வாதங்களை கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் கூப்பிடும் போதெல்லாம் கர்த்தர் கேட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவர்களுடைய வேண்டுதல்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் கர்த்தர் ஆமென்றும் ஆமேன் என்று பதில் தாங்க. சமீபமாயிருங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.